அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கிய ராசி அன்பர்களே உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கம் நல்லா இருக்கும்னு நினைச்ச நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு உடல் நலத்துல சற்று பிரச்சனைகள் வந்திருக்கும் வருமானம் சிறப்பா இல்லாம ஆடம்பர செலவுகள் அதிகரிச்சிருக்கும் எதையும் யோசிக்காம பேசி வம்பல மாட்டியிருப்பீங்க மறைமுக எதிரிகள்ங்கிறது உங்களை சுத்தி இருப்பாங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் நீங்க தெரியாம உங்க ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டு அதே நேரத்துல உங்க அலுவலக பணிகளிலும் சிறப்பா செயல்பட முடியாம சிலரால் தொல்லைகள் ஏற்பட்டு எதிர்பார்த்த பண உதவியோ பதவியோ ஏன் ஒரு ஊதிய உயர்வு கூட கிடைக்காம இருக்கலாம் விரும்பிய இடமாற்றங்கள் இல்லாம வேதனைப்பட்டு இருக்கலாம் சக ஊழியர்களின் ஆதரவு இல்லாமலும் நட்பால் சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு வியாபாரிகள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருந்தும் சில கவனத்தை மீறிய செயல்கள் நடந்திருக்கும் அதே மாதிரி மேலிடத்தில் ஆதரவு இருந்தா கூட அவங்க நம்மள வாட்ச் பண்ற மாதிரியே மனசுல ஒரு எண்ணங்கள் தோன்றி குரு பலன் நம்ம முழுமையா அனுபவிச்சிட்டோமா அப்படின்னா இல்ல காரணம் உங்க வாழ்க்கையில சனி பகவானுடைய சில குறுக்கீடுகள் இருந்திருக்கும் புதிய நட்புகள்ங்கிறது நமக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்க மனசுல இருக்கு மன நிம்மதிக்காக போராடுறீங்க புதிய சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசில் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் ஆனால் அப்படி ஒரு எண்ணம் நடக்கணும்னா முதல்ல கொஞ்சமாவது பணம் கையில் இருக்கணும் இல்லையா வேலையை துவங்கணும்னு நினைச்சா அதற்கான சிந்தனைகள் ப்ராப்பராக வேணும் இல்லையா படிப்பில் மாணவ மாணவிகளுக்கு ஒரு மந்தமான சூழல் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும் என்ன பரிகாரம் செய்யலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே இப்படிதான் இருக்குமா அடுத்த வருடமாவது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற மேஷராசி அன்பர்களே ஒரு ஆண்டுல முக்கியமா நான்கு கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கணும் ஒன்று குரு பகவான் இன்னொன்று ராகு பகவான் கேது பகவான் சனி பகவான் இப்போ குரு பகவான் தனஸ்தானத்துல செவ்வாயோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் அதனால் இந்த காலகட்டத்தில் உங்க ராசி அதிபதி செவ்வாயும் குரு பகவானும் நல்லாவே இருக்காங்க ஆறு மாதங்கள் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம எந்த விதமான மன கஷ்டங்களும் இல்லாமல் உங்களை ஈஸியா கொண்டு போறதுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு சாதகமா இருப்பார் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் இந்த மகிழ்ச்சி நிரந்தர மகிழ்ச்சியா இருக்கும் ஏன்னா மிகப்பெரிய உதவிகளை நீங்கள் செய்தாலும் பாராட்டுகள் பெறாமல் இருந்தீங்க இல்லையா இனிமேல் அந்த பாராட்டுகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கலைத்துறையில் இருக்கவங்க வளர்ச்சி நிச்சயம் காண்பீங்க புதிய வண்டி வாகனங்கள் வீடு வாங்குறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தும் குரு செவ்வாய் அவ்வளவு பெஸ்ட் இந்த சேர்க்கை குடும்பத்தில் அமைதி நிலவும் பெண்கள் மனசில் இருந்த கவலைகளும் ஏக்கங்களும் பயங்களும் நீங்கி படிப்பிலும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி உங்க தனித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய காலம் வந்துருச்சுன்னு சொல்லலாம் நல்லா யோசிச்ச பிறகு பிறரின் வார்த்தைகளை நம்பணுங்கிறத ரொம்ப லேட்டா தெரிஞ்சுக்கிட்ட இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கடினமான காலத்தை கடந்துட்டோம் இனிமேல் நல்லது நடக்கும்ங்கிற ஒரு இயல்பான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயங்கள் சாதகமா முடிவடைஞ்சாலுமே நம்ம பட்ட கஷ்டங்கள் யார் யாரெல்லாம் நமக்கு ஆதரவு தரல யார் நமக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டங்கள்ல கூடுதல் அக்கறை நீங்க எடுத்துக்கணும் அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும் இந்த காலகட்டத்துல எதிர்கட்சியினர் உங்களை பத்தி குறை சொல்வதை குறைஞ்சிப்பாங்க திறமை கேட்ட புகழும் கௌரவமும் கட்டாயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் பண வரவுல முன்னேற்றம் உண்டாகும் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்ங்கிறது தான் போகும் ரொம்ப ஓஹோங்கிற அளவுக்கு போகாது கொஞ்சம் மட்டமாவும் போகாது கவலைப்பட வேண்டாம் மாணவ மாணவிகள் புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க போட்டிகளில் பங்கேற்று பாராட்டையும் பெறுவீங்க வெற்றியையும் பெறுவீங்கன்னு சொல்லலாம் கடும் குழப்பத்துக்கு பிறகு மனசுல ஒரு தெளிவு பிறக்கும் திட்டமிட்ட காரியங்கள் ஜெயமாகும் காரணம் என்னன்னா நம்ம திட்டமிட்ட காரியங்களில் நம்மள பெரியால் ஆகிறது யாருன்னா கேது பகவான் தான் இந்த கேது அப்படிங்கிறது ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானத்துல இருந்தார் கெடுபலன்களை ஜீரோக்கு கொண்டு வரது யாருன்னு குரு பகவான் தான் குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா கேதுவை பார்க்கும் காரணத்தினால விலகும் மனசுல பட்ட சில விஷயங்கள் சாதகமா நடக்குது அப்படிங்கறது இல்லாம சமயோகித புத்தியால பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிச்சுப்பீங்க அரசியல்வாதிகள் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் மிகப்பெரிய உதவிய செஞ்சு பாராட்டுகளை பெறுவீங்க முழு திறமைய வெளிப்படுத்தக்கூடிய கூடிய காலகட்டம் இது ஏன்ன பாத்தீங்க உங்களுடைய லாபஸ்தானத்துல சனி பகவான் இருந்தார் ஒரு சில பேருக்கு லாபஸ்தானத்துல சனி இருந்தா நிறைய பணம் வரும்னு நினைப்பாங்க அப்படி சனி போது என்ன நம்ம உழைப்புக்கு மீறிய சக்தியை கொடுத்தாலும் நார்மலா என்ன வருமோ அதான் வரும் ஒரு சில பேருக்கு அந்த இடத்துல மன கஷ்டம் கூட அதிகமா இருக்கும் ஆனா இப்போ வக்கரமா இருக்கார் சனி பகவான் இந்த வக்ரகதி கால சனி பகவான் என்ன செய்யறாரோ அதுக்கு ரிவர்ஸ்ல பலன்களை கொடுப்பார் பாசிட்டிவா செய்வார் வரவேண்டிய வரவு கூடுதலா வரும் நல்ல சுப நிகழ்ச்சிகளை வீட்டில் நடத்துறதுக்கான அறிகுறிகளை கொடுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் புதிய முதலீடுகளில் தைரியமா ஈடுபடுவீங்க உங்க காலம் யூகமான காலம் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க பதிவு உயர்வு கிடைக்கும் வருமானம் சீரா இருக்கும் விரும்பிய இடமாற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டி பொறாமைகளை சந்திச்சாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டு உங்க சுய ஜாதகத்துல திருமண அமைப்பே இல்லை அப்படின்னாலும் சரி உங்க சுய ஜாதகத்தின்படி படி திருமண வாழ்க்கையில நீங்க பெயிலியராய் உட்கார்ந்து சரி உங்களுக்கு ராகு புத்தியோ கேது புத்தியோ சனி புத்தியோ நடந்தாலும் சரி ஏன் அஷ்டமாதிபதியோட தசாவோ புத்தியோ நடந்தாலும் சரி வாழ்க்கையில குறைஞ்சபட்சம் இருபது சதவீதம் பாசிட்டிவ் ஆவது கண்டிப்பா ஏற்படுத்தும் இந்த காலகட்டம் ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் இந்த பனிரெண்டாம் இடத்து ராகு நிறைய செலவுகளை கொடுப்பாரோன்னு ஒரு சிலர் நினைக்கலாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் கும்பகோணத்து பக்கத்துல இருக்க திருநாகேஸ்வரம் ராகு ஸ்தலத்துக்கு வந்து வணங்குங்க உங்களுக்கு நிச்சயமா நல்லது நடக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி நீங்க என்ன லக்னமா இருந்தாலும் சரி ராகுக்குரிய பரிகாரம் பண்ணுங்க உங்களுக்கு நல்ல மாற்றம் வாழ்க்கையில நிச்சயம் நடக்கும் சுப விரயங்கள் குறையும் உங்க சுயஜாதகப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் எது நடந்தாலும் சரி அதை மீறி ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம் அதே மாதிரி மனசுல திருப்திங்கிறது ஏற்படணும்னு நிறைய போரா கொண்டாடுறீங்க மன கஷ்டமும் சிந்தனையும் பொறுமித்த சூழல் உண்டாகும் ராகு பகவான் உங்களை நல்லாவே வச்சிருப்பார் குலதெய்வ அருள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பாத்துக்கோங்க ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டுல இருக்காரா மேஷத்துல இருக்காரா இல்ல துலாம் ராசியில உச்சமடைஞ்சி பலமா இருக்காரா இல்ல சுய ஜாதகத்துல வக்ரகதியில இருக்காரான்னு பாத்துக்கோங்க அப்படியெல்லாம் இருந்தாருன்னா சனி புத்தி நடந்ததுன்னா சனி பகவானுக்கு சின்ன பரிகாரம் பண்ணிடுங்க வரக்கூடிய காலகட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியா இருக்கு நீங்க தைரியமா நல்ல நிலைமைக்கு வந்துடலாம் மேஜரா எந்த விதமான பிரச்சனைகளும் அதிகமாக ஏற்படாது உங்களுடைய மனசுல திருப்திங்கிறது ஏற்படணும்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்களில் ராகுவுக்கு பரிகாரம் பண்ணா மட்டும்தான் மேஷராசி அன்பர்கள் நல்லா உண்மை உங்கள் வெளிநாட்டு பயணம் வெளியூர் பயணம் அதே மாதிரி உங்க நீண்ட நாள் கோரிக்கைகள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் இது ஜாதக ரீதியா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க தசாபுத்திங்கிறது எழுபது சதவீதம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் கோச்சாரம்ங்கிறது முப்பது சதவீதம் ஒர்க் அவுட் ஆகும் அதனால உங்களுக்கு என்ன தசாபுத்தி இப்போ நடக்குதுங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி பரிகாரமோ என்ன செய்யணும் செஞ்சிங்கன்னா கோச்சாரத்துல என்ன நிலைமைகள் மாறினாலும் கண்டிப்பா ஸ்மூத்தா போகும் மேஷ ராசி கால புருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்ட ராசி உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் சனியோட சேர்க்கை இருக்கான்னு பாருங்க ராகு கேதுவுடைய சேர்க்கையோ தொடர்போ இருக்கான்னு பாருங்க இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சுக்கோங்க கண்டிப்பா வாழ்க்கை எந்த இடத்திலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது இதை நம்பிக்கையை அதிகமா வளர்த்துக்கோங்க உங்களுக்கு நல்லது நடக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்